உள்ள ஒருத்தன் பாட்டு பாத்துக்கு செம்மையா ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கான். வெளியே வந்து கிளம்பிட்டீங்க. அதுக்கு முன்னாடி இந்த வருஷத்தோட காஸ்டியூம் கான்டெஸ்ட் வின்னர் யாருன்னா யாரும் எதிர்பார்க்காத ஏ டீம். அந்த படத்தோட ஒரிஜினல் பீஸே நாம தான்.
பிரையன், நான் தினமலர்ல உன்னோட ஆர்டிகல் படிச்சேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ஆனா அது அவ்வளோ வித்து போகலையே லூயிஸ்.
இல்ல பிரையன், இது உண்மையிலே நல்லா இருக்கு. ஒரு ப்ரொஃபஷனல் ரைட்டர் இருந்த மாதிரியே இருக்குது.
நானும் ஆர்டிகல் படிச்சேன் பிராயன். தில்வாலே துனியா ஓடி போலாமா தனியான் இருக்கு. எதுக்கு எழுதணும்னு தெரியாம எழுதிட்டு இருக்க. அறிவு மயிறு கொஞ்சமாவது இருக்க.
இந்த பக்கம் பிராயன்,
இந்த பக்கம் சஞ்சய் ராமசாமி. நியூயார்க் கம்பெனில இருந்து கால் பண்றோம். எங்களை இதுக்கு முன்னாடி கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆ, எனக்கு உங்களை நல்லாவே தெரியும்.
என் ஒய்ஃபுக்கு அச்சயத்துல ஒரு நெக்லஸ் வாங்கலான்னு பார்க்கும்போது உங்க ஆர்டிக்கலை பார்த்தேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதை பத்தி நாம நாளைக்கு ஆபீஸ்ல தெள்ள தெளிவா பேசலாமா? ஓகே, இல்ல வர முடியுமா?
ரெண்டு முப்பதுக்கு கரெக்டாக ஆஜராயிருவேன்.
வந்தாசு.
எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி. நியூயார்க் கம்பெனிக்கு எனக்கு வேலை கிடைச்சிச்சு டுபி.
பாரா, சமூகம் பெரிய இடம் போல. இதான் நம்ம ரைட்டர்ஸோட ரெஸ்ட் ரூம். அண்ட் இவங்க தான் நம்ம கான்ட்ரிபியூட்டர்ஸ். இவர் தான் சொட்ட சொரி முத்து.
பாப்பா
பெரியப்பா இல்ல பேரே பெரியப்பா தான். தன்னைத்தானே அழகு நினைச்சிட்டு இருக்க அன்னக்கொடி.
வந்தது சந்தோஷம்.
அப்புறம் இவன் கீழ்பல் கோபாலு. எல்லாரும் கவனிக்க, இவன் தான் பிராய், நம்ம புது கான்ட்ரிபியூட்டர்.
ஏ ஹாய், தொழில் எப்படி போகுது?
அதை விட டீ சாப்பிட்றியா? சுகோர்.
பிராண்டி,
வா வா வா.
இல்லை வேணாங்க, கேட்ட thanks.
நாங்க உன்னோட ஆர்டிகலை படிச்சோம் பிரையன், ரொம்ப அழகா இருந்துச்சு. அமெரிக்காவோட கல்ச்சரை அவ்வளோ அழகா சொன்னது யாருமே இல்லை.
Thank you thank you thank you. இதெல்லாம் அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் முன்னாடி சர்வசாதாரண விஷயம்.
ஓ
சாரி.
ஓ ஓ
ஆமாம், கேட்குறேன்னு தப்பாக நினைக்காதீங்க. பாத்ரூம் எங்கே இருக்குது?
என் கூட வா, நான் உனக்கு காட்டுறேன்.
ஐயா, டாய்லெட் எங்கே இருக்குது?
அதோ தக்க தக்கன்னு எரியிற நெருப்புல அடிச்சு விடு.
ரெண்டு வாரம் ஆகுது பீட்டர் அந்த ஏடிஎம் காஸ்டியூம் போட்டு. நீ குளிக்கிறதும் இல்லை துவைக்கிறதும் இல்லை, கபடிக்கலையா? அப்படி இல்லை ஜோ, எனக்குள்ள இருக்கிறவன் இதை விட காஸ்டியூமா நினைக்க மாட்டான். ஏதோ ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்கான் என்கிட்ட.
என்னடா கடை நடத்துறீங்க? ஒரு சேர் ஒழுங்கா வச்சுக்க மாட்டீங்களா? ஒரு கால் சின்னதாக்கு பாரு. டேய் முத்து, இந்த சேரை சரி பண்ண சொன்ன என்ன புடிங்கிட்டு இருக்கா? அது ஏற்கனவே பார்த்தாச்சு முதல்ல, சரியா தான் இருக்கு.
அது எப்பவுமே அப்படித்தான் இருக்கும். நாங்கள் ஹெல்ப் பண்ணவ.
ஹே தேங்க்ஸ்ங்க. ஹே, இந்த சிம்பிளான சேரோட பிரச்சனையை நம்மளால சரி பண்ண முடியுதுன்னா சமுதாயத்தில் நடக்கிற பிரச்சனையை நம்ம சரி பண்ண முடியாதா?
கருப்பன் கரெக்டா பேசுறான். இந்த ஏடிஎம் சாதாரணமா உருவாக்கல, மக்களுக்கு உதவி செய்ய உருமாறி இருக்கு.
இரண்டாயிரத்தி ஐந்து அந்த ஊரோட லோக்கல் காஸ்டியூம் கான்டெஸ்ட்ல வெற்றியை பறிச்சுட்டு வந்தாங்க இந்த லோக்கல் கைங்க. அங்கேயே சரக்கு எடுத்துட்டு மட்டையாக்கி வீட்டுக்கு போகும்போது வெறுங்கையோட போக்கணும்னு சரக்கு எடுத்துட்டு போனாங்க. இப்ப இவங்க ஒரு டாப் சோல்ஜர். உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா யாரு வந்து உதவலனா இவங்க கிட்ட போனா போதும், அந்த பிரச்சனைக்கு பிரச்சனை கொடுத்து தீர்த்து கட்டுறவங்க தான் தி ஏ டீம்.
அவன்கிட்ட தெளிவாக சொன்னேன், சரக்கு அடிச்சுட்டு வண்டி ஓட்டாதுன்னு. அவன் வண்டி ஓட்டிட்டு இருக்கும்போது சரக்கு அடிச்சுட்டு காவால வந்து களமாயிட்டான்.
எங்க ஊர்ல இதுக்கு பேர் பொக்கன்னு சொல்லுவாங்க. நான் ஒண்ணு சொல்லட்டா, என்னதான் பாம்புன்றது படம் எடுத்தாலும் அந்த படத்தை தியேட்டர்ல ஓட்ட முடியாது இல்லையா?
சூரியமக்க. சரி, நீங்கள் ஹார்ட்வேர்ல இருந்தீங்களா? நான் ஈவ்ல இருந்து அப்புறம் ப்ரௌனுக்கு மாறிட்டேன்.
என் ஃப்ரெண்டு பைத்தியக்கார தாலி அங்கதான் வேலை பார்த்தா. எல்லா லூசுக்கும் அங்கதான் இருக்கீங்க போல. சரி, நீங்க என்ன டிகிரி பண்ணீங்க?
அது அரியர் ஒன்னே ஒன்று மட்டும் தான் இருக்கு.
அப்போ நீ காலேஜ்ல இருந்து பாதியில ஓடி வந்தவனா? ஒன்ன மாதிரி தற்கொலை புட்டெல்லாம் இந்த நியூயார்க்கு தேவையே கிடையாது. ஒழுங்கு மரியாதை வெளியே போ, இல்ல நானே இப்படி தள்ளி விட்டுருவேன்.
என்ன அப்படின்னு சொல்ற? வேலையை விட்டு தூக்கிட்டாங்களா? ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆனா எங்ககிட்ட இருக்கிற காலேஜ் ட்ராப் அவுட் அந்த மறைச்ச.
நானும் தப்பி தவறி திக்கி திணறி முடிக்கிற ஸ்டேஜுக்கு வந்துட்டேன். லாஸ்ட் இயர்ல லவ் பண்ணி லோல் பட்டு அந்த பேப்பர் ஊத்திக்கிச்சு. அருமை அப்ப புரியல, இப்ப புரியுது.
ஐயோ, சிறப்பான சீன் மிஸ் பண்ணிட்டேனா? இப்பதான் கேள்விப்பட்டேன், பிரையனை வேலை விட்டு தூக்கிட்டாங்களாமே. அழுதானா? அழுதியாப்பா? கண்ணில் கண்ணீரை காணா. சரி, எனக்காக இல்லாட்டி வீடியோக்காக ஒரே ஒரு அழுதுறேன். Please please please. ஆ வந்துருச்சு, அழுக வந்துச்சு. சைடில் எழுதி பாரு கண்ணீர்.
லோயஸ் இத்தனை வருஷாக்கி கிராஜுவேட் ஆகாம இருக்கிறது கவலைக்கிடமா இருக்குது.
ஆனா பிரையன், உனக்கு ஒரு பேப்பர் தான் அரியர் இருக்கு. நீ ஏன் திரும்பி காலேஜ் போய் எழுதி பாஸ் பண்ணிடக்கூடாது?
பரவாயில்ல, இந்த ஐடியா அவ்வளோ மோசமா இல்லை.
ஆமா, படுமக்கையே கிடக்கு. இவங்க எடுக்கிறது பிரயோஜனம் இல்லை. சரி, மேலே போய் மெக்க என்ன பண்றேன் பார்க்கலாம்.
மலரும் நினைவுகள்.
மூச்சு முட்டுது.
ஸ்டூவி, இங்க என்னடா பண்ற?
என்ன விளையாடுறியா? எப்படி இந்த கேவலமான ஐடியா மூலமா காலேஜை முடிக்கிற முடிவாயிருச்சு. எத்தனை செருப்படி வாங்குறேன்னு பார்க்க வேணாமா?
புழுக்கத்திர இங்கெல்லாம் தங்க முடியாது. இப்போ உடனே லூயிஸ் கால் பண்ணி உன்னை இங்கேருந்து கூட்டு போக சொல்றேன். ஹலோ, என் பேரு சுரேஷ். எனக்கு என் உடம்பு அறுத்துக்க ரொம்ப பிடிக்கும். ரத்த வாடை ரொம்ப பிடிக்கும். அத்தி சைக்குவா.
ஹலோ நண்பா, இவனுக்கு ரூம்மேட் ஆல்ரெடி இருக்கான். அது நான் தான். நாங்கள் ரெண்டு பேரும் இணைப்பிற நண்பர்கள், பிரிஞ்சா எரிஞ்சிருவோம். அதனால தான் ரெக்கார்டிங் மிஷினை கொண்டு வந்திருக்கேன். இந்த மிஷினில் பேச மட்டும் தான் அப்படியே திருப்பி கேட்க முடியாது. சப்போஸ் எங்கள் அம்மாட்ட பேசுறேன்னா, அம்மா அர்ஜென்ட் அமௌண்ட் அமுச்சுடு, நாங்கள் காலேஜ் படிக்கிறனால எங்களுக்கு பண தேவை இருக்குது. நீ கொடுக்குற காசை வச்சு தான் நாங்கள் புக்கு வாங்கணும், பென்னு வாங்கணும், ஹைலைட்டர்ஸ் வாங்கணும், ராமன் நூடுல்ஸ் வாங்கணும். எல்லாத்துக்கும் மேலே என் கிளாஸ்மேட்ஸை மேட்ரு பண்ணுறதுக்கு கட்டாயம் காண்டம் வேணும்.
சரி, இங்கே ஒரு வாரமா இருந்தால. ஆனா லூயிஸ் என்ன சொல்றது?
நீ ஒன்னும் புளுத்த வேணாம், நான் அதுக்குன்னு ஒரு ஆள் அப்பாயின்மெண்ட் பண்ணிட்டு தான் வந்திருக்கேன்.
ஸ்டூவி, இங்க பாரு இங்க பாரு, ஆ சொல்லுங்க பாப்போம்.
இப்ப ஆச்சுன்னா ஸ்பூன் எடுத்து வாயை திணிக்க போற, அதனடி.
போடு, மயிரடி ரெடி ஆயிட்டா. இந்த உலகத்தில் நடக்கிற அநியாயத்தை அடமட்டு மயிரடி ஓட மாட்டா, பறப்ப அலற விடுவோம்,
தெறிக்க விடுவோம்,
கபர விடுவோம். வண்டி எடுக்கடா.
இது பிசிக்ஸ் கிளாஸ் தானே?
ஒரு பொண்ணா இதை நான் தற்காப்புக்கு பண்றது சரிதான். No means no.
ஏ, நான் உனக்கு ஒண்ணுமே பண்ணலையேடி.
ஓ சாரி, நான் இங்கே வரதுக்கு முன்னாடி காலேஜ் டேட்ல இருந்து ஒரு செமினார் எடுத்தாங்க.
ஹாய், நான் தான் அர்ச்சனா. உங்ககிட்ட சென்சிட்டிவான விஷயத்தை பற்றி பேச போகிறேன். லேடிஸ், உங்கள் லெஃப்ட் சைட் பாருங்க, அப்புறம் ரைட் சைட் பாருங்க. அங்கே இருக்கிற ரெண்டு பேர் உங்களை ரேப் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு.
இல்லை, எனக்கு நல்ல டெஸ்ட் இருக்கு, நான் பண்ண மாட்டேன்.
லைட்டாக தோணுது.
Hello class.
ஹே, எனக்கு ஒரு பென்சில் கூட.
நம்ம கிளாஸுக்கு புதுசாக காதல் ஜோடி வந்திருக்கு.
சார், நான் காமெடி பண்ணல சார், பென்சில் தான் கேட்டேன்.
எல்லாரும் நல்லா கேட்டுக்கங்க, ஃப்ரைடே அன்னைக்கு டெஸ்ட் இருக்கு. யாராவது பாஸ் ஆகலைன்னா அதோட கிளாஸுக்குள்ள வரக்கூடாது.
சரி, இந்த மிஷினை உடச்சிருவோமா?